ஆறு பேர், ரெண்டு பேர் வெளில போயிருக்காங்க. ரெண்டு பேர் வருவாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்துருப்பீங்க நம்ம எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி. தஞ்சாவூரில் இருக்கிற மணிமண்டபத்துக்கு தான் வந்திருக்கோம். உள்ளே வந்து நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே வந்தாச்சு. பார்த்திங்கன்னா 5 ரூபாய் தான் ஒரு டிக்கெட் உள்ள என்ட்ரன்ஸுக்கு. கார் பார்க்கிங்லாம் 10 ரூபா. ரொம்பவே பசங்களுக்கு ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு, செம்ம ஜாலியாக இருந்துச்சு. இப்போ வந்து புதுசு புதுசாக வந்து கொண்டுட்டு வந்திருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊஞ்சல்லாம் வந்து முன்னையெல்லாம் கிடையாது, இப்போ வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு வந்து எல்லா பொருளுமே வந்திருக்கு. பெரியவங்களுக்கு செம்ம சூப்பராக இருக்குது. அது வந்து நான் கொஞ்சம் லேட்டாக பார்த்ததுனால வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல, என்னுடைய மொபைல் வந்து ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு நான் வந்து காமிக்கிறேன், ஓகேவா? ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு இந்த டே. பாருங்கள், பக்கத்தில் வந்து நீங்களும் வந்து நம்ம ஊரில் இருக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக வந்து தஞ்சாவூர் இந்த இது மணிமண்டபத்துக்கு போயிட்டு வாங்க. ரொம்பவே அழகாக இருக்குது, ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்குது, ரொம்ப டைம் பாஸ் ஆகுது. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. Okay, bye bye.